நகையை சரி சேலை தலப்பை எடுத்து கழுத்தை சுற்றி போத்திக்கணும். 1:30, 1:30.
அது இறங்க மாட்டேங்குது, இறங்கி இறங்கி.
பூக்குழி ஆள் பூரா இறங்கு. வர்றேன் வர்றேன் வர்றேன். உங்கள் ஆவலை நான் பூர்த்தி செய்வேன். வர்றேன் வர்றேன். நீ
வருது வருது வருது, இந்த வருது வருது வருது.
வர்றேன் வர்றேன். ஆள் இறங்குற ஆள் வந்துகிட்டு வருது. இறங்குற ஆள் வருதுல்ல, வரட்டும் வரட்டும் வரட்டும். இருங்க இருங்க இருங்க.
இந்த காமேஷ் தம்பி. இந்த மாமா வீடியோ செல்ல விட்டுரு.
நல்லா போங்க போங்க போங்க. இரு, போகும்போது இரு. நீங்க வரும்போது நல்லா க்ளோஸ் அப் வச்சு போங்க போங்க போங்க. என்னது? சரி விடு, இந்த முடிஞ்சு முடிஞ்சு விடு, விடுங்க விடுங்க.
அவன் தெரிஞ்சாதான் கூட்டிட்டு போறான்ப்பா, சொல்றாப்புல. அவனுக்கு தெளிவா தான் இருக்கேன், நீ ஏன் தெரியாம
ஏ லாக்காயிராம பாத்துக்க.
நான் வர்றதெல்லாம் இருக்கட்டும், இருங்க இருங்க, நான் சொல்றது கொஞ்சம் கேட்டுக்கோ. இந்த வருஷம் என் குடும்பத்துல சிந்தாத கண்ணீர் இல்லை.
வேலு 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 வேலு
எல்லாரும் ஒரு மனதா வேண்டிக்க. என் பையன் அடுத்த வருஷம் பூக்குழி இறங்கணும்.
வேலு வேலுப்பா வேலுப்பா வேலு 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 வேலு. ஏய் என்ன தம்பி? அது அவங்களாம் வந்து மூணு சரிப்பா சரிப்பா சரி, நல்லா இருப்பாப்பா.
கவனிங்க, ஒரு ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு, ஒரு ஏடிஎம் கார்டு, ஒரு வெள்ளி செயின்.
போனா இறங்கு இறங்குங்க இறங்குங்க.
அப்பா வெளியே விடுங்கப்பா, சிதம்பரம் சார் உள்ள போறாரு, இறங்க போறாருன்னு நினைக்கிறேன்.
போயிட்டு
வெளியே விடுங்க, அவர் வேகமா போய்கிட்டு இருக்காரு, வெளியே விடுங்க. நிறைவாக போகுது. உப்பு மிளகு இப்ப யாரும் போட்டக்கூடாது.
போடவே கூடாது. ஆமா,
1:30 மணி தான். ஓகே ஓகே ஓகே, 1:30 மணி முரளி சொல்லிட்டா சரிதான். உப்பு மிளகெல்லாம் இப்ப யாரும் போடக்கூடாது. பூக்குழி வளர்த்தவங்க நிறைவு செய்யற வரைக்கும் பொறுமையா இருக்கணும். அது சும்மா இருக்குப்பா, போன வருஷம் சொன்னதுதான் சண்டைக்கு வந்துட்டாங்க.
அங்கிட்டு போ, இங்கிட்டு
அடுத்து யாரு வாங்க டக்குன்னு, கோயில்ல இருந்து வேற யாரும் இறங்குறாந்தா வாங்க பூக்குழி வளர்க்குற இடத்துக்கு. அம்மா இங்க பாரு, அம்மா இந்த குழந்தைய வச்சிருக்காம்மா, சீக்கிரம் விட்டு தள்ளி போம்மா, குழந்தை பயப்படுது.
கீழே கடைசி.
அருமை அருமை. அந்த மாதிரி தாங்க தைரியம் வரணுங்க ஒவ்வொரு ஆளுக்கும். தீனாவுக்கு எப்படி தைரியம் வந்திருக்கு, இந்த மாதிரி தைரியம் வரணும்.
போன வருஷம் இறங்கல.
இப்ப தீனா இறங்கி வந்த பிறகு அடுத்து யாராவது இறங்கணும்னா அவர்கிட்ட வந்து கேட்டுக்கலாம் எப்படி இருந்துச்சுன்னு.
வந்துப்பா.
அருமை அருமை அருமை, சூப்பர். வாங்க அந்த மாதிரி அடுத்த
சரி.
ஓம் சக்தி.
கிளம்புங்க. போம்மா, தண்ணி இங்க தலைவர் சீனி எங்கப்பா?
எப்படி சட்டையை கழட்டி ஒரு தவணை, சட்டையை போட்டுக்கிட்டு ஒரு தவணையா? எப்படி ரெண்டு தவணையா? சட்டையை கழட்டிட்டு ஒரு தவணை, சட்டையை போட்டுக்கிட்டு ஒரு தவணையா? எப்படி? சரி சரி, அவ வேலை முன்னாடி விடுங்க, வேலை முன்னாடி விடுங்க, நம்ம அப்புறம் பார்த்துக்குவோம். வரட்டும், வேல் வரட்டும். அம்மா பாதையில் நிற்கிற விலகுமா, அம்மா விலகு விலகு விலகு, வேல் வருது. வேல் போட்டேன். உன்னை கூட்டி என்ன மாதிரியே கூட்டி போங்கப்பா தம்பிடா. திருப்பிக்க வேலை, வேலை திருப்பிக்க, வேலை திருப்பிக்க. டேய் தம்பி முத கூட்டி நிற்கிற தங்கச்சி கொண்டு போப்பா. வரட்டும் வரட்டும், அப்படியே வந்துடட்டும், அப்படியே வந்துடட்டும், அப்படியே வந்துடட்டும். பொறுமையா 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 பொறுமையா. அடுத்து ஒரு வேல் வருது, அடுத்து ஒரு வேல் பூக்குழிக்கு வருது.
சும்மா போய் வந்தாங்க. போங்க போங்க போங்க, அங்கே போய் துணி வாங்கிட்டு வாங்க, அங்கே போங்க. சும்மா போங்க, முன்னாடி போங்க. இறங்குங்க இறங்குங்க இறங்குங்க.
அடுத்து ஒரு வேல் பூக்குழிக்கு வருது. ஓரமா வச்சு கலட்டுங்க, ஓரமா வச்சுக்கோங்க. வேல் வருது.
அம்மா போ, நில்லு நில்லுங்கம்மா நில்லுங்கம்மா. இல்லை போ போ போங்கம்மா, நில்லுங்க. போ அம்மா, போ. அம்மா அம்மா நில்லுங்க. போங்க போங்க போங்க, வணக்கம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.